Hi. Hi, Boom.
Hi. அதாவது எங்கள் பெரியம்மா ஊரில் திருவிழா முடித்த கையோடையே பக்கத்தில் தான் எங்கள் நேட்டிவும் இருக்குது. ஸோ அப்படியே எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு எல்லோரும் வந்தாச்சு. ஸோ வந்துட்டு கொஞ்சம் வெளியில் போகலான்னு சொல்லி எல்லாம் கிளம்பி வந்துட்டோம். வெளியில் போனாலே ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக, அதுவும் சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கிறப்ப கண்டிப்பாக தேவைப்படும். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதோ பார்க்குறீங்களே வீடியோவில், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் போயிருந்தோம். ஸோ போனோடனே நல்லா ஸ்நாக்ஸ் எல்லாம் உட்காந்து பேசி சிரிச்சுட்டு சாப்பிட்டுட்டு, இங்கே பாருங்கள் எங்கள் ராணா அவனுக்கு தண்ணி வேணுமா, எப்படி ஆவலாக போய் குடிக்கிறான் பாருங்கள். அப்புறம் இவங்க வந்து என்னோடய சித்தி பசங்க. ஸோ இந்த கோவிலுக்கு தான் நாங்கள் போயிருக்கோம். இந்த கோவில் பேர் வந்து பனையடி கருப்புன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் தான் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. ஸோ அதில் வந்து தெப்பக்குளம் வந்து இருக்கும். இந்த வியூ பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கோவிலோட அந்த தெப்பக்குளம் இருக்கு இல்லையா, இதை சுற்றிலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா வாக்கிங் போகிறதுக்கான பாத், அதுக்கப்புறம் வந்து இந்த குழந்தைங்க விளையாடுறதுக்கான ப்ளே ஏரியா, ஸோ இதெல்லாம் வந்து இருக்குது. அதனால் எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லோரும் இங்கே போகணும் போகணும்னு ஒரே இடம். ஸோ அதனால தான் மொத்தமாக கிளம்பி ஈவினிங் டைமில் வந்தாச்சு. ஸோ இந்த இதுதான் இருக்குது, அந்த சுற்றுற மாதிரி இருக்கு இல்லையா, அது ஒன்று, இந்த ஊஞ்சல், அப்புறம் இந்த சர்க்கஸ், இது மூணு தான் அங்கே இருந்தது. அப்புறம் கொஞ்சம் வாக்கிங் போகிறதுக்கான பாத்து அந்த தெப்பக்குளத்தை சுற்றி, அப்புறம் உட்காந்து பேசுகிற மாதிரி ஸ்டிட்டிங் சாரி சிட்டிங் பெஞ்சு இதெல்லாம் தான் இருக்கும். ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் அங்கே கூட்டிகிட்டு போயாச்சு. அப்புறம் அங்கே போயிட்டு எல்லோரும் ஜாலியாக பேசி சிரிச்சுட்டு அப்புறம் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதெல்லாம் விளையாண்டோம். இவங்க வந்து என் அப்பாவோட கூட பிறந்த தம்பி ஒய்ஃப், என்னோட சித்தி. ஸோ அவங்களும் விளையாண்டாங்க, நானும் விளையாண்டேன். இதோ என்னோட பையன் ரணா, அதாவது எங்கள் அக்காவோட பையன் ரணதீரன். ஸோ இவனும் ஜாலியாக கொஞ்சம் இருட்டிடுச்சு, இருந்தாலும் நல்லா வேடிக்கை பார்த்து விளையாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் எனக்கு இந்த இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது குழந்தைங்க உட்காந்து விளையாடுறது தான், இடமே பத்தலை, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உட்காந்து விளையாண்டோம். செம்ம ஜாலியாக இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. Thanks for வாட்சிங்.